ஏன் சாக்கடையில் விழுந்து ஏஞ்சி தானாக வந்துருச்சு. வீட்டில் வேலை நந்தின்னு சொல்லிட்டு மாத்திரையை போட்டுட்டு செத்த படுத்தேன். செத்த படுத்ததும் பாலை குடிச்சிட்டு வயிற்ற பாருங்க, சிக்கனு இருபது ரூபாய்க்கு எட்டாந்து வச்சேன். பால் குடிச்சிது, குடிச்சிட்டு படுத்தது தான். நான் தூக்க மாத்திரையை போட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன் ஏழு மணிலேருந்து. இடையில வந்து வந்து தான் ஓடிச்சு வீட்டுக்கு. சரி வந்து வந்து தானே ஓடுது, வீட்டுக்குள்ளார தானே விளாடுதுன்னு இருந்துட்டேன். கடைசியில் இப்போ சாக்கடையில் விழுந்து ஏஞ்சி வந்து பாவம் இதயம் துடிக்குது. துணி துணி எடுத்து வைப்பா. ஆ இந்த பப்பு பயலும் இதைத்தான் பண்ணுனா. சரி சரி ஒன்றும் இல்லை, நான் அம்மா தொடச்சி விட்டுறேன் உனக்கு. உனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஜவ்வாது போட்டு உன்னை தொடச்சி. சரிடி சாமிடி நீ தங்க பிள்ளையாச்ச. இந்த மாதிரி வேலை யாராவது நானும் அவ்வளோ கேட்டை அடைச்சி வச்சுருக்கேன். அப்படி ஏறி குதிச்சு போய் இதெல்லாம் தேவையா தேன்மொழி? துணி எடுத்து வைமா, புடவை பிள்ளைக்கு நடுக்குது. அந்த கதவு மேலே கிடக்கு பாரு, அந்த புடவை கூட எடுத்து வை.
எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள்.
அது எப்படி மூஞ்சி மட்டும் நானே இல்லை நீந்தி வந்துட்டியா? இருடி சாமி. ஐயையோ,
ஐயோ,
ஏய் ஏய் ஏன்டா சாமியா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
போர் அடிக்கிறானுங்க.
ஏய்
நமக்கு ஏதாவது பேசணும்னு பார்த்தா விஷயத்தை பேசி இது
என் ஒன்றா என்ன கொலையா பண்ணுறேன் நான்? அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கடிக்கூடாது கடிக்கூடாதுப்பா.
எனக்கு பயமா இருக்கு.
சரி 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 சரி.
சரி, நீ கிளம்பு.